என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. 2006 திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சி பொறுப்புக்கு வந்தது. அப்படிப்பட்ட
என்று இலங்கை தமிழருடைய பிரச்சனை திசை திருப்பியவர் இந்த ஜெயலலிதா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதோடு மட்டுமல்ல, அயோத்தியில மிகப்பெரிய கோளாறு ஏற்பட்டு அங்கே பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பிறகு ஒரு பெரிய அளவுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது சொல்லுகின்றார், உள்ளவங்க அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே என்று பட்டினியை கொச்சைப்படுத்தி, பட்டினிச்சாவை கொச்சைப்படுத்திய மிகப்பெரிய கொடூர மனம் படைத்தவர் தான் இந்த ஜெயலலிதா என்பதை இந்த மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதே நாகப்பட்டினம் தொகுதியில ஆதிக்க
தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தொகுதியை கூட்டணிக்கு ஒதுக்கக்கூடிய ஒரு காலம் உருவாகியது. அப்படிப்பட்ட காலத்தில் மறைந்துவிட்ட நம்மோடு இருந்து கை காட்டுகிறாரோ அவர் இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி எதிர்காலத்திலே அமையும். அதர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் வாக்களியுங்கள். 2004 தலைவர் கலைஞரின் தலைமையில் இந்த ஆட்சி மத்தியிலே ஏற்பட்டால் எப்படிப்பட்ட நிர்வாகம் இன்றைக்கு நடைபெறும் என்று சொன்னால், எந்த மொழிக்கும் பங்கமில்லாத ஒரு ஆட்சி, எந்த மாநிலத்திற்கும் பங்கமில்லாத ஒரு ஆட்சி, எந்த சமூக மக்களுக்கும் எவ்வித பிரச்சனையும் இல்லாத ஒரு ஆட்சி, எந்த மாநில அரசு
ரகசிய கூட்டு பிஜேபியின் மறு வடிவமாகத்தான் இன்றைக்கு TAMILNADU இலே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
நம்முடைய அருமை சகோதரர் AKS Vijayan அவர்கள். ஆக இந்த நிலையிலே TAMILNADU தேர்தல் நேரத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தந்த வாக்குறுதிகள் என்ன? 2011ஆம் ஆண்டு 60 வயதில் இருந்த முதியோருக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கப்படும் என்று சொன்னார். நான் இங்கு இருக்கக்கூடிய உங்களை கேட்கிறேன், 60 வயது நிறைந்திருக்கக்கூடியவர்கள் பல பேர் இங்கு இருக்கலாம், நூற்றுக்கணக்கானவர்கள் இங்கு இருக்கிறீர்கள். உங்களே யாருக்காவது இந்த 3 ஆண்டு காலத்தில் முதியோருக்குரிய இலவச பஸ் பாஸை ஜெயலலிதா ஆட்சி வழங்குகிறதா? தயவு செய்து நீங்கள் சொல்ல வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு 20 லிட்டர் மினரல் வாட்டர், நன்றாக கவனிக்க வேண்டும். மினரல் வாட்டர் 20 லிட்டர் கொண்ட மினரல் வாட்டர், அது யாருக்கு? வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நாள்தோறும் வழங்குவோம் என்று சொன்னது யார்? ஜெயலலிதா. தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். வழங்கப்பட்டிருக்கிறதா? எங்காவது யாருக்காவது மறந்து போய் வழங்கி இருக்கிறார்களா? சரி, மினரல் வாட்டர் தேவையில்லை. ஆனால் அந்த மினரல் வாட்டரை இன்றைக்கு 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய வெட்கக்கேடு இன்றைக்கு ஜெயலலிதா ஆட்சியில் நடக்கிறதா நடக்கவில்லையா? சொல்லுங்க. எங்காவது குடிநீரை ஒரு ஆட்சியை விற்கக்கூடிய கொடுமை நடந்திருக்கா?
இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் கிடையாது, உலக நாடுகளில் கூட அடையாளம் காட்ட முடியாது. வேண்டுமென்றால் தனியார் நிறுவனங்கள் அதை தயாரிக்கிறது, விற்கிறது, அது வேறு. அது முறையாக அனுமதி பெற்று அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று விற்கிறது, அது வேறு. ஆனால் அரசாங்கம் விற்கக்கூடிய கொடுமை, தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில் குடிநீர் வடிகால் வாரியம் என்ற ஒரு வாரியத்தை ஏற்படுத்தினார்கள். எதற்காக என்று கேட்டால், TAMILNADU இல் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய குடிநீரை இலவசமாக வழங்கிட வேண்டும் என்கிற அந்த நிலையில அந்த திட்டத்தை ஏற்படுத்தி தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஜெயலலிதா குடிநீரையே விற்கக்கூடிய ஒரு கொடுமைக்கு, அது 10 ரூபாய்க்கு, அதுவும் என்ன வாட்டர், அம்மா வாட்டர், அம்மா தண்ணி. நான் கூட நினைச்சேன் அம்மா என்று பெயர் வச்சிருக்கிறாங்களே, நாங்க சும்மா கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அம்மா வாட்டர் என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய நீங்க அம்மா தண்ணியை சும்மா கொடுத்தா TAMILNADU மக்கள் என்ன குடிக்காமல் போய்விடுவார்களா? ஆக தண்ணீரை விற்கக்கூடிய கொடுமை, டாஸ்மா விற்கிறீங்க தவறில்லை, ஆனா குடிநீரை விற்கக்கூடிய கொடுமை நடக்குதுன்னா வேற என்ன வேண்டும்? அதே போல வேலையில்லா இளைஞர்களுக்கு அரசு வேலை, அந்த வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். எத்தனையோ தொழிற்சாலைகள் திமுக ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்டது. வெளிநாட்டிலிருந்து பல கோடி முதலீடு செய்து தொழில் தொடங்க முன்வந்தார்கள், தொடங்கினோம். லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தோம் திமுக ஆட்சிகளை. ஆனால் இன்றைக்கு ஜெயலலிதா ஆட்சிகளை எந்த தொழிற்சாலையும் 3 ஆண்டு காலத்திலே தொடங்கப்படவில்லை. ஒரு இளைஞனுக்கும் இதுவரையில அரசு வேலை அல்ல, தனியார் தொழிற்சாலைகளுக்கு கூட வேலை கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு TAMILNADU இலே உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, வீடு இல்லாதவர்களுக்கு 3 சென்ட் பட்டா இலவசமாக வழங்கப்படும். ஜெயலலிதா சொன்னாரு, நான் ஏதோ இதெல்லாம் வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ நான் பேசுறேன். தேர்தல் அறிக்கையில் அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய உறுதிமொழிகள், இதில் ஏதாவது தவறு இருந்தால் நான் சொல்வது பொய்யாக ஜெயலலிதாவோ அந்த ஆட்சியாளர்களோ கருதினால், தைரியம் இருந்தால் தெம்பு இருந்தால் என் மீது வழக்கு போடுங்கள், அதை சந்திப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்களைப் போல 100 முறை 200 முறை வாய்தா வாங்கி கொண்டிருக்க மாட்டேன், துணிச்சலோடு சந்திக்க தயார். இது பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் திமுக அஞ்சுவார்.
அதே நேரத்தில் மின்சார கட்டணம், முன்பெல்லாம் மின்சாரத்தை தொட்டாதான் ஷாக் அடிக்கும், இப்ப மின்சார கட்டணத்தை கேட்டாலே ஷாக் அடிக்குது. 2 மணி நேரம் மின்வெட்டு தி.மு.க ஆட்சிகளை மறுக்கல. ஆக 2 மணி நேரத்திற்கு ஒரு பெரிய தண்டனையை தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் தந்தீங்க. ஆக 2 மணி நேரத்துக்கு ஆட்சி மாற்றம். இப்ப 18 மணி நேரம் 20 மணி நேரம் பவர் கட்டு, என்ன மாற்றத்தை தமிழ்நாட்டிலே நீங்கள் உருவாக்க போகிறீர்கள் என்ற இந்த கேள்வி கணையோடு நான் உங்களை கேட்கிறேன். காவிரி டெல்டா மாவட்டங்களில் குறுவை பட்டமும் இல்ல, சம்பா பட்டமும் இல்ல, தண்ணீர் இல்ல, விளைச்சல் இல்ல, இல்ல இல்ல இல்ல. இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலை. கடந்த ஆண்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்